இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மகர ராசி. ராசி சக்கரத்தில் 10வதாக வரக்கூடிய ஒரு ராசி மகர ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். இந்த மகர ராசியில் உத்திராட நட்சத்திரமான சூரிய நட்சத்திரமும் இந்த உத்திராட நட்சத்திரமும் இந்த மகர ராசியில தான் அமைந்திருக்கு. கலஸ்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரமும் இந்த மகர ராசியில தான் இருக்குது. அதே மாதிரி மகரத்துக்கு சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாயோட நட்சத்திரமான அவிட்டன் நட்சத்திரமும் இந்த மகர ராசியில தான் அமைந்திருக்கு. சூரியன் நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம், சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாயோட நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம், இதெல்லாம் இந்த மகர ராசியில் இருக்கிறதுனால இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு ஸ்பெஷல் ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப ஒரு திறமையாக செயல்படக்கூடிய ராசி இந்த மகர ராசி அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானுக்குன்னு ஒதுக்கப்பட்ட சனி பகவானின் ஆட்சி வீடு இந்த மகர ராசி. பாதகஸ்தானாதிபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி. விரயஸ்தானாதிபதியான விரயாதிபதியான குரு பகவான் இங்கு பலவீனமாக இருக்கிறார். அதோட கூட சனி பகவான் துலா ராசியில உச்சமாக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி துலாமில் உச்சமாகிறதுனால என்னென்ன மாற்றங்களை இந்த மகர ராசி என்பவர்கள் சந்திக்க இருக்காங்க, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் போது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமையும் போது அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, நிதி நிலைமை, வியாபாரம், தொழில் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுடைய இயல்பே பார்த்தீங்கன்னா சூரிய பாகத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு பாகம் அப்படின்னா இந்த மகர ராசி வீட்டை சொல்லலாம். பாதக ஸ்தானாதிபதியாக செவ்வாய் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி, குரு பகவான் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியை வந்து ஒரு வண்ணான் துறை என்று ஒரு பெயரும் இருக்குது. ஏன்னா கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த மகர ராசி வர்றதுனால இந்த ராசிக்கு இப்படி ஒரு பெயரும் இருக்குது. மகர ராசி ஒரு சர ராசி. அதோட வந்து மாரகஸ்தானம் என்று 2, 7 அதாவது கும்பம் கடகராசியில் சந்திரனும் சனியும் மகராதிபதியாக விளங்குறதுனால லாபாதிபதி செவ்வாய் இங்கே வந்து பாதகாதிபதியாக இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்களை அப்படி சொல்லுவாங்க.
இந்த மகர ராசி வந்து ஒரு பூமி ராசி. ரொம்ப பொறுமையாக தான் ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படுவாங்க. பாதி பயணம் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்களை சொல்லலாம். எடுக்கிற காரியத்தில் ஒரு பாதி பார்த்திங்கன்னா வெற்றி, அதர் அடுத்த பாதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுமையாக போராடி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெற முடியும். பொதுவாகவே இந்த மகர ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அன்பாக ரொம்ப பாசமாக எல்லாருக்கிட்டேயும் பழகக்கூடியவங்களாக இந்த மகர ராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாரையுமே ரொம்ப விரைவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி என்பர்கள் தென்படுவாங்க அப்படின்னே சொல்லலாம். நெருக்கடியான சூழ்நிலையை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருப்பாங்க இந்த மகர ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய வீடு பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவமனை இருக்கிற இடத்துலையோ அல்லது நிறைய குப்பை கூளங்கள் கொட்டுற இடத்துலையோ அல்லது குகை அல்லது பள்ளங்கள் கரடு முரடான இடத்துலையோ உங்களுடைய வீடு பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பர்களுடைய வீடு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஒரு விதமான கூச்ச சுபாவம், கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிலராசி சரராசி என்பதனால இவங்களுக்கு பெரும்பாலும் மூட்டு வலி, முழங்கால் வலி, கணுக்கால் வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களாம் ரொம்ப எளிதாக புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க. பெரும்பாலும் இங்கே இருக்கிற வீட்டுக்கு அருகில் பார்த்திங்கன்னா நிறைய குடிசை பகுதிகள் அதிகமாக இருக்கும். தனித்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இவங்களுடைய வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாட்டுத்தொழுவம், குகை அல்லது குழிகள் நிறைந்த பகுதி, நெருக்கமான ஒரு சூழலில் நெருக்கடியான இடங்கள்ல தான் இவங்களுடைய வீடு வந்து பெரும்பாலும் அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக அந்த ஆண்டில் அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது ஒரு வழக்கம். இந்த கிரகநிலை மாற்றத்தால் நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டில் நிலம், தங்கம் இதெல்லாம் முதலீடு போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். திருக்கணிதப்படியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி ஏற்கனவே மீன வீட்டில் இருக்கிறார். இந்த 2026 ஜூன் 2ஆம் தேதி வந்து குரு பெயர்ச்சியும் டிசம்பர் 5ஆம் தேதி வந்து ராகு கேது பெயர்ச்சியும் ஏற்பட இருக்கு. இந்த கிரகநிலை மாற்றத்தால் நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவோடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா விதமான சுபகாரியங்களும் இந்த ஆண்டில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரெல்லாம் அசையும் அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதோட கூட நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு ரொம்ப யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக நகையெல்லாம் விற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன், அதெல்லாம் மீட்டுருவோனா அப்படிங்கிற ஒரு கஷ்டத்தில் இருந்த நம்மளுடைய மகர ராசி என்பவர்களுக்கு நகை வாங்கக்கூடிய அமைப்புக்கு இந்த ஆண்டு ரொம்ப வாங்குற அளவுக்கு உங்களுடைய கிரகங்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது. இந்த ஆண்டில் உங்களுடைய மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். பெரிய முதலீடில் இறங்குவீங்க, அதனால் ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான ஆண்டு. தெய்வ காரியங்கள்லாம் படபடன்னு இறங்குவீங்க, திருப்பணிக்காக தொண்டு செய்வீங்க. அதோட கூட ஆன்மீக விஷயத்தில் அதீத ஈடுபாடோடு இந்த ஆண்டில் செயல்படுவீங்க. அதோட கூட ஏதாவது ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்காக கொஞ்சம் உதவியும் செய்வீங்க. அதோட கூட ரொம்ப ஒரு சமுதாயத்தில் ஒரு அக்கறை உள்ள ஒரு நபராக இந்த ஆண்டில் இந்த மகர ராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மகர ராசி என்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலையில் சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள், நம்ம இந்த வேலையில் தொடர்ந்து செய்யலாமா அல்லது வேறு வேலை எதையாவது தேடிட்டு போகலாமா அப்படிங்கிற இருந்த அந்த மனநிலை மாறி பரிபூரணமாக ஒவ்வொரு விஷயத்திலும் இறங்குவீங்க. நல்ல ஒரு வெற்றி மிகுந்த ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி இறங்குவீங்க. அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஆண்டில் உங்களுக்கு அமையும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு யோகமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக இந்த மகர ராசி என்பர்கள் இந்த ஆண்டில் செயல்பட போகிறீங்க. தனி தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் இறங்குவீங்க. அந்த தனி தொழில் மூலிமா நல்ல ஒரு வெற்றியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சாதகமானவர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய உறவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த ஆண்டில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இளம் வயதில் இருக்கிற அன்பர்கள், மாணவர்கள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஏதாவது ஒரு பிரச்சனைகள், விபத்தில் சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். கவனமாக செயல்படணும். இயற்கை சீண்டல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை அவசரப்பட்டு பேசிடுவீங்க. அதனால் ஒரு சில மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால எதையுமே யோசிக்காமல் பேசிடுவீங்க. அதனால் ஒரு சில இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். விளையாட்டாக பேசுறது கூட விபரீதமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் ஏற்படும். ஒரு சில சிக்கல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்திலையும் இந்த மகர ராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பல், தொண்டை சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதோட கூட உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மகர ராசி என்பர்கள் விநாயகர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதோட கூட பெரிய பெரிய மகான்களுடைய வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வீட்லேயே கூட ஒரு கணபதி ஹோமம் செய்கிறது நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முறை முடிந்தால் பிள்ளையார்பட்டி சென்று அந்த கற்பக விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறையும். அதோடு கூட பேச்சில் இந்த ஆண்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்துலேயும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இந்த ஆண்டில் வரும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.